ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வருதுங்க. அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஆடி கிருத்திகையும் வருது. ஸோ நம்ம முருகனையும் கும்பிட்டுக்கலாம், கிருஷ்ணரையும் கும்பிட்டுக்கலாம். ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வந்து ரோகிணி நட்சத்திரமும் இருக்கிறதுனால பதினேழாம் தேதியும் கிருஷ்ணரை வழிபடலாம். அப்புறம் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு பார்த்திங்கன்னா காலையிலேருந்தே விரதம் இருந்து, இது வந்து எப்பயுமே மாலையில் தான் கும்பிடுவாங்க. நள்ளிரவில் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க. ஏன்னாக்கா கிருஷ்ணர் வந்து நள்ளிரவில் பிறந்தார் அப்படின்னு சொல்லப்படுறதுனால. ஸோ வந்து கிருஷ்ணருக்கு பிடிச்ச பலகாரம்லாம் செஞ்சு வச்சு குழந்தைகளுக்கு வந்து கிருஷ்ணர் ராதை வேஷம் போட்டு அழகு பார்த்து கும்பிட்றவங்க இருக்காங்க. பிடிச்ச பலகாரம் நைவேத்தியமாக செஞ்சு வழிபடுறாங்க. அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா கிருஷ்ணருடைய வரலாறு, அவருடைய லீலைகள், அவருடைய குறும்புகள், விளையாட்டுக்கள் எல்லாம் வந்து கேட்பாங்கன்னு சொல்லலாம். இந்த காலத்தில் யாரும் படிக்கிறதில்ல. அந்த அன்னைக்கு வந்து கிருஷ்ணருடைய ஞாபகமாகவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கிருஷ்ணருடைய வரலாறு இந்த மாதிரி எல்லாம் அன்னைக்கு படிப்பாங்க. நாடகங்கள் பார்ப்பாங்க, நாடகங்கள் போட்டு மகிழ்ந்து பார்ப்பாங்க. உரியடி விளையாட்டுக்கள் நடத்துவாங்க. குழந்தைகளுக்கான விளையாட்டு போட்டிகள் அந்த அன்னைக்கு வந்து நடத்துவாங்க. ஸோ அனைவரும் வழிபட்டு கிருஷ்ணருடைய அருள் கிடைக்குமாறு வாழ்த்துகிறேன்.